நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஈரோடு மாவட்டம் பவானி தொகுதியைச் சேர்ந்த சலங்கைபாளையம் பேரூராட்சியில் திமுக உட்கட்சி கலகம் காரணமாக பரபரப்பு நிலவுகிறது. பதினைந்து வார்டுகளை கொண்ட இந்த பேரூராட்சியில் தலைவராக மணிமேகலையும் செயலாளராக அவரது கணவர் பழனிசாமியும் பதவி வகித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பதிமூன்றாம் வார்டு கவுன்சிலர் மோகன பிரியா நியாய விலை கடையில் வேலை வாய்ப்பு பெறுவதற்காக பேரூராட்சி செயலர் பழனிசாமியிடம் ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் பணியை வழங்காததோடு பணத்தையும் திருப்பிக் கொடுக்காமல் கால தாமதம் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் கவுன்சிலர்கள் மற்றும் பொதுமக்கள் பழனிசாமிக்கு எதிராக முறையிட்டனர். முன் விரோதத்தால் பதிமூன்றாவது வார்டில் அடிப்படை வசதிகளை புறக்கணிக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நான்காம் மற்றும் ஐந்தாம் வார்டு செயலாளர்கள் பழனிசாமியின் நடவடிக்கைகள் குறித்து கட்சித் தலைவருக்கு புகார் அளித்தனர். இதனால் பழனிசாமி மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த திமுகவினர் ஸ்ரீனிவாசன், செந்தில்குமார், ராஜேந்திரன், அல்சாப், சந்திரசேகரன் உள்ளிட்டோர் இணைந்து புகார் அளித்த வார்டு செயலாளர்களை இரவில் சென்று மிரட்டியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கவுந்தப்பாடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் மீது பதிமூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் இன்னமும் பழனிசாமி மற்றும் சம்பவத்திற்கு தொடர்புடைய திமுகவினர் கைது செய்யப்படவில்லை என குற்றச்சாட்டப்பட்டுள்ளது. இதனால் தங்களது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக புகார் அளித்த வார்டு செயலாளர்கள் உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த புகாரில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பு ஏற்பட்டது.